இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எதிர்கொள்வாங்க. ஏன்னா நிறைய சிரமங்களை சந்தித்தவர்கள் தான் சிம்ம ராசி. சாதாரணமாக அவங்க வந்து பிரச்சனையை ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். பொருளாதாரமாக இருக்கலாம், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், ஏதோ ஒரு விதத்தில் இவங்க வந்து தொழில் செய்யக்கூடிய இடம் இல்லை வேலையை சென்று பார்க்கக்கூடிய இடம், அங்கே எல்லாமே இவங்க சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாகவே இருக்காதுங்க. எல்லாமே பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தியதாக தான் இருந்திருக்கும். இது நாள் வரைக்குமே அவங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து எந்திரிச்சு விழுந்து எந்திரிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறீங்க. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். என்னடா இது, நான் என்ன பண்ணேன், நம்ம எல்லாத்தையும் தைரியமாக தானே அணுகிறோம், அப்பயும் நமக்கு இதை மாதிரியான சங்கடங்கள் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இடங்கள்ல மனசை போட்டு கஷ்டப்படுத்திருப்பீங்க. இருந்தாலும் அத்தனையும் தாங்கிக்கிட்டு ஒரு தைரியத்தோடு தான் செயல்படக்கூடியவர்கள் ஆட்களாக இருந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு ஒரு மன தைரியம் வந்து எளிமையாகவே ஆண்டவன் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இயற்கையாகவே மனசில் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் உரிய ஆட்கள் நீங்கள் தாங்க.
அது சிம்ம ராசிக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களுக்கு சூரியன் தான், வேறு யாருக்கும் கிடையாதுங்க. உங்களுக்கு மட்டும் தனித்துவமானவர்கள் நீங்கள். உங்களுக்கு உரியது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த 12 ராசிகள்லேயே நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள் சொல்லப்போனால். ஏன்னா நவ கிரகங்களின் தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு ராசிநாதனாக வரும்பொழுது அது வேணால் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை கேட்டிங்கன்னா இதற்கு மேல் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். நாம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கோம், எல்லாத்துலேயும் நாம் தனித்துவமாக இருப்போம். எல்லா இடங்களிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள் நாம தாங்கிறது உணர ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல பலன்களாகத்தாங்க இருக்குது. உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் இருக்கார். சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது இன்னும் சிறப்பு. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் இப்போ உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய காலம்தான். நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடும், கைகூடக்கூடிய காரியங்களாக அமையும். எல்லாமே நீங்கள் எளிமையாக முயற்சி பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எதை எடுத்தாலும் தொட்டதையெல்லாம் வெற்றியாகவே அமையக்கூடிய காலமும் இந்த காலம்தான். தொழிலில் இது நாள் வரையில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுங்க. தொழிலில் நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனை, தேவையில்லாத வழிகளோடு இதனால் வரைக்கும் தொழில் போட்டியெல்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருந்திருக்கும். ஏன்னா சிம்மராசி எப்பயும் ஒரு ஜெயிக்கக்கூடிய ஆட்கள் தான். அப்போ மற்றவங்க உங்ககிட்ட போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பொறாமைப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு எப்போ கஷ்டம் வரும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆட்களும் உங்கள் கூடயே இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிந்தும் இருக்கலாம், இல்லை சில நேரங்களில் அது தெரியாமலும் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல சந்தோஷப்படுறவங்க அவங்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாம் வந்து உங்களுக்கு அமைஞ்சதற்கான காரணங்களாக இருக்கக்கூடிய ஆட்களாக தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனைலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய வலிகளை தாங்கியிருக்கீங்க, நிறைய கஷ்டம், நிறைய தேவையில்லாத சங்கடங்கள், அது உடல் ரீதியான சங்கடங்கள்லாம் நிறைய பேருக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, ரொம்ப தேவையில்லாத மருத்துவ செலவெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்புக்கு தாங்க வந்திருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்கும். உங்கள் பேச்சுக்கு உங்கள் குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்கள் வீட்லேயும் தேவையான அளவுக்கு எல்லா விதத்திலும் வசதியான உபகரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டை வந்து அழகுபடுத்துறது, இடம் வாங்குறது, வீடு அதாவது நிலம் வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்பு இப்போ நல்லா இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க.
பொருளாதார ரீதியாக தொழிலில் இருந்து வந்த சிக்கல்லாம் நீங்கிடும். வருமானம் சிறப்பாக இருக்குங்க. வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. எல்லா விதத்திலும் நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. ஏன்னா பணத்தை நீங்கள் பணமாகவே இது வரைக்கும் மதித்ததே கிடையாது. எல்லாருக்கும் தூக்கி கொடுக்கறது, எப்பயும் செலவு பண்ணக்கூடிய ஆட்களாகவே நீங்கள் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பொருளாதாரத்து மேலே ரொம்ப அக்கறை வரணும். செலவு ரொம்ப சிக்கனமாக பண்ணணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும். நம்ம தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாதுங்கிற எண்ணங்கள் இப்போ உங்களுக்கு வரணும். அப்போ தான் வந்து வரக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்த முடியும். அதே போல் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. எப்படியா இருந்தாலும் நண்பர்கள்லாம் உங்களுக்கு நிறைய வந்து நம்பிக்கையை கொடுப்பாங்க. பிரச்சனைக்கு வந்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய சவால்களை இனிமேல் வந்து சந்தித்து வந்துட்டீங்க. இப்போ எல்லாம் மாறக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. ஆனால் சிக்கனமாக இருக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இல்லைன்னா சில தேவையில்லாத சங்கடங்கள் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் ஒரே முட்டா குறையுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த முடிவெல்லாம் தெளிவாக எடுக்கணும். ஏன்னா மனசுக்குள்ளே இப்போ ராகு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆசையை கொடுக்குறார். நிறைய பொருள் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செலவுக்கான ஆசைகளை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது சிக்கனம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் முதல்ல கடனை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அதற்கு பிறகு ஏதாவது தேவைகள் இருந்தால் பூர்த்தி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா கடனை வச்சுக்கிட்டு நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது காலத்துக்கும் என்னதான் நமக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடந்தாலும் அந்த சந்தோஷம் மனசுக்கு தெரியாது. கடனே தான் கண்ணுக்கு தெரியும். என்றைக்குமே நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் கடனை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது கடனை மட்டும் அடைக்கிறதாக இருந்தால் படிப்படியாக குறைவதற்கான காலம் இந்த காலம்தாங்க. அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்லி எதுவும் நீங்கள் கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் தனித்துவமானவர்கள். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ராசிநாதனும் பொழுது நீங்கள் தான் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கணும். மற்றவங்களுடைய ஆலோசனையை பெற்று நாம் வந்து வேலை வாய்ப்பையோ தொழிலையோ நம்ம வந்து பெருசாக ஆக்கிடலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. நிச்சயமாக தோல்வி மட்டுமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. உங்களை மட்டும் நம்பி உங்களுக்கானதை மட்டும் செய்தால் மட்டும்தாங்க உறுதியாக மாற்றம் ஏற்படும். மற்றவர்களோட நீங்கள் வந்து கம்பேர் பண்ணவும் முடியாது. மற்றவர்கள் சொல்கிறத கேட்டு செய்யவும் முடியாது. செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்காது. அவங்களோட வேலையை அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செய்கிறாங்க, அதில் அவங்க ஜெயிக்க முடியும். அதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த இடத்தில் எல்லாம் உங்களுக்கு தவறாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தீங்க, பிளான்லாம் இருக்குது, புதுசாக தொழில் தொடங்கலான்னீங்கன்னா அதுலேயே கண்ணுங்கருத்துமாக இருக்கலாம். தைரியமாக தொழில் தொடங்கக்கூடிய நேரமாக தாங்க இருக்குது. ஆனால் கவனத்தோடு செய்தால் உங்களுக்கு வெற்றி அதிகமாக இருக்குது. இல்லை நான் ஏற்கனவே தொழிலெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, அதில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அதுவும் உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா ஏற்கனவே அனுபவம் இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. இருந்தாலும் அதில் நிதர்சனமாக இருக்கணும், அதிலேயே இருக்கணும்.
எதுவாக இருந்தாலும் உங்களுக்குரியது. நீங்கள் பாட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வேறு சிந்தனைக்கு நீங்கள் போக ஆரம்பிக்கும் பொழுது இந்த பணத்திற்குரிய போட்ட பொருட்கள் அத்தனையும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. அதனால் முடிந்த வரையிலும் என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்ற தெளிவோடு செய்தால் இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் யார் சொல்லியும் கேட்கவும் மாட்டீங்க, கேட்கவும் கூடாது. எல்லா முடிவும் தெளிவாக நீங்கள் தான் எடுப்பீங்க. அதுவும் பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி பெண்கள் தன்னிச்சையாக அனைத்து முடிவுமே எடுப்பாங்க. யார் பேச்சும் அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டீங்க. இதில் உறுதியான உண்மை இதுதான். உங்களுக்கே தெரியும். திருமண விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க, படிப்பு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல சிம்மராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. அது கரெக்டாகவும் அமைஞ்சிரும். உங்களுக்கு சரியான அமைப்பும் ஏற்படுத்தி தான் இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் எப்பையும் போகிற இடம்லாம் கௌரவமாகவே இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. எந்த இடத்துலையும் சளைச்சு போய் இருக்க மாட்டீங்க. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கௌரவமாக அந்தஸ்தாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. பேக்கெட்டில் 10 ரூபாய் இல்லைனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு நியாயமான மரியாதை கிடைக்கும். அந்த அளவுக்கு சரியான ஆட்களாக நீங்கள் நடந்துக்குவீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. படிப்பெல்லாம் இப்போ ஏற்கனவே படித்தேங்க, மறந்துட்டேன், சரியான இது வரலை, நான் மார்க்கு சரியாக எடுக்கலை, சரியான கான்சன்ட்ரேட் இல்லை, படிப்பின் மீது ஆர்வமே இல்லைன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் கூட இப்போ நல்லா படிப்பீங்க. அதன் மீது முழு நம்பிக்கை ஏற்படும். இறைவனை நம்புங்க, இறைவன் என்றைக்கும் கைவிட மாட்டார்ன்ற உறுதியோடு நீங்கள் உங்கள் காலத்தை வந்து சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா வழிவகை ஏற்பட்டுடும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது. ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய உடல் பாதிப்புக்கெல்லாம் இருந்து ஓரளவுக்கு வந்து நிதானத்துக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ சின்ன சின்னதாக ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையும் பெருசு, அதில் நம்ம இப்போ அலட்சியப்படுத்தி எதையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்திக்கூடாது. ஏதாவது சின்னதாக பிரச்சனையாக உடனடியாக மருத்துவரை பாருங்கள், ஆலோசனை கேளுங்க. அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்பொழுது நமக்கு மன நிறைவோடு வெளியே வந்துடலாம். அதனால் இப்போ பாதிப்புகள்னு பார்க்கும்பொழுது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரசாங்க பணிக்கு நான் வந்து போகலாமான்னு கேட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் போகிறீங்க. நிச்சயமாக சிம்ம ராசிக்கு அந்த கரெக்டாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டு, சனி பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு, அதே போல் குரு பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ எப்படி இருக்கும்னா இப்போ நீங்கள் கரெக்டாக அதை வந்து முயற்சி பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. முழு முயற்சி பண்ணணும். சும்மா நானும் போய் எழுதுறேன்னு எழுதிட்டு வந்து எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறது வெட்டியத்தியான வேலை. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. முழுமையாக ஒரு பணியை எடுத்தால் அதன் மீது கரெக்டாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் உங்களுக்கு பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 99% இருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அதில் உறுதியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அதே போல் ஒரு சிலர் கேட்குறீங்க, வெளிநாடுகளுக்கு நான் செல்லலாமா? நிச்சயமாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தாராளமாக போங்க. இப்போ அந்த மாதிரியான காலம்தான் இருக்குது. உங்களுடைய அந்த வெளிநாட்டு பயணத்திற்கு சென்று வேலைக்கு சென்று வரும்பொழுது உங்கள் ஃபேமிலியோட டெவலப்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அமைப்புக்கு வரும். உங்களுக்கு இன்னும் பேர், புகழ், மரியாதை, அந்தஸ்து, புகழ் அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? ஏன்னா சிம்ம ராசிக்கு அதுதாங்க. காசு பணம் சாப்பாடு இல்லைனா கூட அவங்க நிம்மதியாக வாழ்ந்துருவாங்க. ஆனால் அந்த கௌரவம் மான மரியாதை இல்லைன்னா அவங்களால வாழவே முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இதுதாங்க. சரியான நேரமாக தான் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் கண்ணும் கருத்துமாக அதை எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் தாராளமாக திருமண யோகம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தின் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வரன் பார்க்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா காலத்துக்கும் நீடிக்கக்கூடிய விஷயம் இல்லையா இது. அதனால் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்றா போல் வரனை பாருங்கள். ரொம்ப வந்து இப்படி வேணும் அப்படி வேணும், ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ரொம்ப பார்க்கக்கூடிய ஆட்கள் நீங்களாம். ரொம்ப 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 பார்ப்பீங்க, நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஆட்கள். சில விஷயங்களை விட்டு கொடுத்தால் தாங்க நம்ம வாழ்க்கை முன்னேற முடியுங்கிறத புரிதலோடு நடந்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில் சரியான அமைப்பு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். சில விஷயங்களை கண்டு காணாமல் விட்டுறதும் நல்லது தான். அது உங்கள் கையில் தான் இருக்காது. எது வேணும் எது வேணாம், காலத்துக்கும் வர வேண்டிய சில விஷயம், அதுக்காக நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணும். உங்களுடைய சரியான அமைப்பு வர வரைக்கும் நீங்கள் அதன்படி செயல்பட்டாலே போதுங்க. அதனால இப்போ திருமண யோகம் இருக்குது, நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, குடும்பத்திற்கு ஏற்ற வரன் கிடைக்கும். உங்கள் மனசுக்கு தகுந்தாற் போல் எல்லாத்தையும் சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில விஷயங்களை தவிர்ப்பதும் நல்லது. இந்த பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். தேவை இல்லாமல் வந்து வண்டி வாகனங்களை செல்வது, ஊர் பயணங்கள் செல்வது, அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஒரு சிலர் வந்து டைம் பாஸ் எப்படி என்ன பண்ணுறது தெரியாது, எனக்கு வேறு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு சுற்றுறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. காரியம் இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த காலம் வந்து பிரச்சனை இல்லாத காலம். தேவையில்லாமல் வண்டி வாகனங்களை எடுத்துகிட்டு போகிறது, ஊர் பயணங்களுக்கு போகிறது, ஃப்ரெண்டுங்க கூட போகிறேன், ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்கள் பேர் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே போல் அரசாங்க உதவி பெறுவதற்கான காலமும் இதுதாங்க. அரசாங்க உதவி இப்போ உங்களுக்கு சூரிய பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், கேது பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். அரசாங்க ரீதியாக எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, பணியாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு தகுதியாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இப்போ காலம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. கேது பகவான் பயங்கர சப்போர்ட் பண்ணுறார். கேது பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகள் இனி உருவாக போகிறது கிடையாது. ஏற்கனவே உருவானவங்க கூட படிப்படியாக குறைவதற்கு இப்போ பலம் மிக்கதாக உங்களுக்கு மாறுது. நீங்கள் பலமாக மாறும் பொழுது எதிரிகள் வந்து அங்கே ஒன்றும் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கேது பகவான் அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே செய்யும் பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தவிடு பொடி ஆயிடுங்க. பிரச்சனைகள் உங்களிடம் நெருங்காமல் பார்த்துக்கிற சக்தி எல்லாம் இவங்களுக்கு தான் இருக்குது. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு பலமிக்கதாக மாற்றி தரும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஆளுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தொடர்ந்து இதெல்லாம் செய்யுங்க. கூடிய விரைவில் மாற்றங்கள் ஏற்படும். பலமிக்கவர்களாக மாறும் பொழுது இறைவன் அருளால் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைச்சிரும். கிடைச்சதை சரியாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு தகுதி வேணும்னாலும் இறைவனோட அனுகிரகம் வேணும். அதனால் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நேரமானது அருமையாக இருக்குது, அற்புதமான நேரம். இதை நீங்கள் சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது.